வணக்கத்துக்குரிய இந்து மதகுருமார்களே, கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, இங்கே வந்திருக்கும் கிறிஸ்தவ பாதிரியார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை கூறிக்கொண்டு மேடையிலே அமர்ந்திருக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமாகிய கௌரவத்துக்குரிய செந்தில் தொண்டமான் அவர்களே, அதேபோல் எனது சக ராஜாங்க அமைச்சர், இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர், நட்புக்கும் கௌரவத்துக்கும் உரிய வடிவேல் சுரேஷ் அவர்களே, பதுளை மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய கௌரவத்துக்குரிய சுதர்சன தெனிபிட்டி அவர்களே, அதேபோல் மேடையிலே வீற்றிருக்கும் முன்னாள் மாகாண சபையின் கௌரவ உறுப்பினர்களாகிய ஜெயந்த கண்ணங்கர் அவர்களே, சுமித் சமயதாஸ் அவர்களே, வெடிமலையிலிருந்து வந்திருக்கும் கௌரவத்துக்குரிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவலிங்கம் அவர்களே, பெயர் குறிப்பிடப்படாத ஏனைய மாகாண சபையின் உறுப்பினர்களே, ஹல்துமுல்லை பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் நட்புக்கும் கௌரவத்துக்கும் உரிய அசோக்குமார் அவர்களே, பிரதேச சபைகளின் பல்வேறு முன்னாள் கௌரவத்துக்குரிய உறுப்பினர்களே, பிரதி தவிசாளர்களே, மேடையிலே வீற்றிருக்கும் அனைத்து முக்கியஸ்தர்களே, இங்கே எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் எனது அன்புக்கும் மரியாதைக்கும் கௌரவத்துக்கும் உரிய எனது மக்கள் கூட்டம் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களோடு ஒரு சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இன்று நாங்கள் இந்த இடத்திலே அமர்ந்திருப்பதிலே ஒரு விசேஷம் இருக்கின்றது, ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. இவ்வளவு காலமும் அரசியல் ரீதியாக அது பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்த அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அல்லது எமது சமூகத்தை சார்ந்த அரசியல்வாதிகளாக இருக்கலாம். நாங்கள் அனைவரும் நவக்கிரகங்களைப் போல் எமது முகத்தை ஒவ்வொரு பக்கம் திருப்பி வைத்துக் கொண்டிருந்தோம்.
ஆனால் இன்று அந்த நிலைமையை மாற்றியது அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை இந்த இடத்திலே நாங்கள் பெருமையோடு ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். ஏனெனில் இன்று நாங்கள் அனைவரும் தொழிற்சங்க பேதங்களை மறந்து, கட்சி பேதங்களை மறந்து, அரசியல் பேதங்களை மறந்து ஓரணியிலே இன்று திரண்டிருக்கின்றோம் என்றால் இதற்கு அதிமேதகு ரணில் விக்ரமசிங்க அவர்களே பிரதான காரணி என்று இந்த இடத்திலே கூறிக்கொள்வதிலே பெருமிதம் கொள்கின்றேன். ஆகவே இந்த அப்புத்தளை நகரிலே, இந்த ஒரு அப்புத்தளை அழகான நகரிலே, அனைவரையும் கவரும் வசீகரிக்கும் இந்த நகரிலே நாங்கள் இன்று அனைவரும் எமது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் வெற்றிக்காக இந்த இடத்திலே நாங்கள் அணிதிரண்டிருக்கின்றோம். பேதங்களை மறந்து எதிர்வரும் 21ஆம் திகதி கேஸ் சிலிண்டருக்கு எமது வாக்குகள் என்ற இடத்திலே இருந்து நாங்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இன்னும் சொற்ப வேளையிலே அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இந்த இடத்திற்கு வரவிருக்கின்றார். ஆகவே நாங்கள் அனைவரும் ஓரிடத்திலே சங்கமமாகி அவருக்கான கௌரவத்தை இந்த இடத்திலே வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை அவருக்கு தெரியப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது, அவசியம் இருக்கின்றது. அரசியல் ரீதியாக மலையக மக்களை பொறுத்தளவிலே நாங்கள் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுக்கும் ஒரு மக்கள் கூட்டமாக 200 வருடங்களாக வாழ்ந்து வருகின்றோம். எமக்கென ஒரு அங்குலம் கூட சொந்தமாக காணி கிடையாது. காணி உரிமையற்ற, வீட்டுரிமையற்ற மக்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த நிலைமைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இப்பொழுது அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அனைத்து சட்ட திட்டங்களையும் தயாரித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த 21ஆம் தேதிக்கு பிறகு அவர் இந்த நாட்டின் பெரும்பான்மை வாக்குகளோடு ஜனாதிபதியாக, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்ட பிறகு நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்வதிலே பெருமிதம் கொள்ளுகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாட்டிலே வாழும் 15 லட்சம் தமிழ் மக்களுக்கும் காணி உரிமை, வீட்டுரிமை கொடுக்கும் ஒரு தலைவனாக இப்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் உதித்திருக்கின்றார் என்ற விடயத்தை நான் பெருமிதத்தோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே எனது பெருமைக்குரிய மக்களே, எனது உறவுகளே, நீங்கள் அனைவரும் இந்த தேர்தலிலே எவ்வித வேற்றுமையும் இல்லாமல், எவ்வித பாகுபாடும் இல்லாமல் நாங்கள் அனைவரும் ஓரணியிலே இவரின் பின்னால் நிற்கின்றோம் என்பதை எதிர்வரும் 26ஆம் திகதி நாம் அனைவரும் அதனை நிரூபித்து காட்ட வேண்டிய தருணம் இப்பொழுது வந்திருக்கின்றது.
ஆகவே இந்த தேர்தல் எம்மை பொறுத்தளவிலே ஒரு வரலாற்று பதிவு என்று சொல்ல முடியும். அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றாக இணைந்து, அரசியல் கட்சிகளுக்கு அப்பால் தொழிற்சங்கங்கள் ஒன்றாக இணைந்து, மக்கள் தங்களது வேறுபாடுகளை மறந்து தமிழ், சிங்கள, முஸ்லிம் என்ற வகையிலே இன்று நாங்கள் அனைவரும் ஓரணியிலே திரண்டிருக்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் எமது தலைவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். ஆகவே அவரை இந்த நாட்டின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக மாற்ற வேண்டிய, ஆக்க வேண்டிய ஒரு தார்மீக கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே அன்பார்ந்த மக்களே, உறவுகளே, நாங்கள் இந்த 21ஆம் திகதியை அதற்கான தருணமாக நாங்கள் பாவித்துக் கொள்ள வேண்டிய ஒரு இடத்திலே இருக்கின்றோம். வீட்டுரிமை, காணி உரிமைக்கு நாங்கள் சொந்தக்காரர்களாக மாறும் நிலைமை மிக தொலைவிலே கிடையாது, மிக அருகிலே இருக்கின்றது என்பதை நான் இந்த இடத்திலே மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்வதிலே பெருமிதம் கொள்கின்றேன். 2 வருடங்களுக்கு முன்பு இந்த நாடு எவ்வாறு இருந்தது என்று எங்களுக்கு தெரியும். இந்த நாட்டிலே இருந்த அந்த இருண்ட யுகத்திலே அனைவரும் பல்வேறு சிக்கல்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம். அந்த சிக்கலிலே ஒருவர் கூட தப்பித்துக் கொள்ளவில்லை. நான் உட்பட, எனது குடும்பம் உட்பட இங்கே இருக்கும் அனைத்து மக்களும் நாங்கள் அந்த இருண்ட யுகத்திலே பல்வேறு சிக்கல்களுக்கு முகம் கொடுத்தவர்களாகவே நாங்கள் இருக்கின்றோம். அப்படி என்றால் எமது வாழ்நாளிலே மறக்க முடியாத ஒரு காலகட்டம் என்றால் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு இந்த நாட்டிலே ஏற்பட்ட அந்த நிலைமை. இன்று இந்த தேர்தலிலே மொத்தமாக 39 வேட்பாளர்கள். இந்த 39 வேட்பாளர்களிலே ஒருவர் மரணித்திருக்கின்றார். ஏனைய 38 வேட்பாளர்களுக்கு மத்தியிலே தனிநபராக இருந்து இந்த தேர்தலுக்கு முகம் கொடுக்கும் ஒரே வேட்பாளராக எமது ஜனாதிபதி அவர்கள் களமிறக்கி இருக்கின்றார், இறங்கி இருக்கின்றார். அப்படி என்றால் அவருக்கான இந்த தைரியம் எங்கே இருந்து வந்தது? அவருக்கான இந்த துணிச்சல் எங்கே இருந்து வந்தது? அவருக்கான இந்த சிந்தனை எங்கே இருந்து வந்தது என்று கேட்டால் அவரின் கல்வி புலமை, வெளிநாட்டு சர்வதேச நாடுகளோடு இருக்கும் அந்த உறவு, வெளிநாட்டு தலைவர்களோடு இருக்கும் அந்த தொடர்பு, நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த தைரியத்தை அவருக்கு கொடுத்தது. இதற்கு புறம்பாக நாட்டு மக்கள் என்னோடு இருக்கின்றார்கள் என்ற அந்த அசுர பலம், அசுர தைரியம், அசுர நம்பிக்கை அவரை அந்த நாட்டை கட்டியெழுப்பேன் என்ற இடத்திற்கு கொண்டு சேர்த்தது. ஆகவே அவ்வாறு இன்னலிலே இருந்து இந்த விடுபட்ட இந்த நாட்டை மீண்டும் சுமூகமான நிலைமைக்கு கொண்டு வந்த அந்த தலைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டிய தருணமாக எதிர்வரும் 21ஆம் தேதி அமைந்திருக்கின்றது என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்வதிலே பெருமிதம் கொள்ளுகின்றேன். எம்மை பொறுத்தளவிலே, இலங்கையர்களை பொறுத்தளவிலே, அதிலும் விசேடமாக மலையக மக்களை பொறுத்தளவிலே நாங்கள் நன்றி கெட்டவர்கள் கிடையாது. செய் நன்றி மறவாத ஒரு மக்களாகவே நாங்கள் இந்த நாட்டிலே 200 வருடங்களாக வாழ்ந்து வருகின்றோம். அப்படி என்றால் இன்னலிலே இருந்து எம்மையையும் இந்த நாட்டையும் மீட்டெடுத்த அந்த தலைவனுக்கு வாக்களிக்க வேண்டிய தார்மீக கடமை பொறுப்பு எமக்கு இருக்கின்றது என்பதிலே நான் பெருமிதம் கொள்ளுகின்றேன். ஆகவே அதனை நாங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும், அதனை செயற்படுத்த வேண்டும், அதனை செயல் வடிவிலே காட்ட வேண்டும். அப்படி என்றால் நாங்கள் அதனை செயல் வடிவிலே காட்டுவதற்கான அந்த தருணம் தான் இப்பொழுது கிட்டியிருக்கின்றது, எட்டி இருக்கின்றது. அதை நாங்கள் சரியாக செய்வோம். முழு மலையக மக்களும் ஒட்டு மொத்தமாக இந்த தேர்தலிலே அதிமேதகு ஜனாதிபதியின் கேஸ் சிலிண்டர் சின்னத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்ற அந்த பெருமை முழு நாட்டிற்கு மாத்திரமல்ல சர்வதேசத்திற்கும் எதிர்வரும் 22ஆம் தேதி அது போய் சேர வேண்டும் என்ற அந்த விடயத்தை நாங்கள் அனைவரும் செயற்படுத்துவதனூடாக நிரூபித்து காட்டுவோமாக. ஆகவே இந்த தேர்தல் பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலான ஒரு தேர்தல். இன்று ஜனாதிபதி அதிமேதகர் ரணில் விக்ரமசிங்களை தவிர இன்னும் 37 வேட்பாளர்கள், 37 வேட்பாளர்களுக்கும் இன்று ஜனாதிபதியாக வேண்டும் என்ற ஆசை வந்திருக்கின்றது, ஜனாதிபதியாக ஆக வேண்டும் என்ற அந்த அவா வந்திருக்கின்றது. அப்படி என்றால் நாடு இருண்ட நிலைமையிலே இருக்கும் போது, நாடு சீரழிந்து போயிருக்கும் போது, நாளை என்ன நடக்க போகின்றதோ என்று மக்கள் அனைவரும் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கும் போது இவர்களுக்கு ஏன் அந்த ஆசை அப்பொழுது வரவில்லை? ஏனெனில் அப்பொழுது அந்த ஆசை அவர்களுக்கு வரவில்லை. காரணம் பயம். நாட்டை பாரம் எடுத்தால் நாங்கள் இல்லாமல் போய்விடுவோம் என்ற அந்த பயம். ஆனால் தைரியமாக துணிச்சலோடு முன்வந்து நாட்டை கட்டியெழுப்பிய அந்த தலைவனோடு இன்று 37 பேரும் மல்லு கட்டி கொண்டு நிற்கின்றார்கள் ஜனாதிபதி கதிரையிலே அமர்வதற்காக.
சிறிது யோசித்து பாருங்கள் மக்களே, சிறிது யோசித்து பாருங்கள். எந்த அளவிற்கு இவர்கள் சுயநலவாதிகளாக மாறி போயிருக்கின்றார்கள். அன்று நாட்டை காப்பாற்றுவதற்கு இவர்களுக்கு தைரியம் இல்லை, நாட்டை காப்பாற்றுவதற்கான திராணி இல்லை, அதை செய்ய வேண்டும் என்ற அந்த பக்குவம் இல்லை, தலைமைத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனை இல்லை. ஆகவே இவ்வாறான நிலைமையிலே தான் தனிநபராக நாட்டை பாரமெடுத்த இந்த உன்னத தலைவனை நாங்கள் மீண்டும் அதிகாரம் கொண்ட, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு ஜனாதிபதியாக மேலும் 5 வருடங்களுக்கு நியமிக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் அனைவரும் ஒரு மனதோடு ஒரே இடத்தில் நின்று செயல்படுவதுதான் காலத்தின் தேவை என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்வதிலே பெருமிதம் அளிக்கின்றேன், பெருமை கொள்ளுகின்றேன். ஆகவே நாங்கள் நன்றி மறவா மக்கள். நாங்கள் செய் நன்றிக்கு மீண்டும் அதனை திருப்பிக் கொடுக்கும் ஒரு பழக்கத்தை கொண்ட மக்கள் நாங்கள். நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நன்றி கெட்ட மக்களாக நாங்கள் இருந்தது கிடையாது. அவ்வாறான ஒரு முத்திரை எமக்கு குத்தப்பட்டதும் கிடையாது. ஆகவே இந்த தேர்தல் எம் அனைவருக்கும் ஒரு சவால் மிக்க தேர்தல். 38 வேட்பாளர்களிலே 37 வேட்பாளர்கள் எதிராக நிற்கின்றார்கள். அனைவரும் இந்த கதிரையிலே அமர வேண்டும் என்று நிற்கின்றார்கள். தனி நபராக எம்மை நம்பி, எமது பலத்தை நம்பி, எமது மக்களின் ஒற்றுமையை நம்பி களமிறக்க இருக்கின்றார் அதிமேதகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள். ஆகவே கேஸ் சிலிண்டருக்கு வாக்களிக்க வேண்டிய ஒரு தார்மீக கடமை பொறுப்பு எமக்கு இருக்கின்றது என்பதிலே கூறிக்கொள்வதிலே பெருமிதம் கொள்ளுகின்றேன். உங்களது கைத்தட்டல் அதனை பறைசாட்டுகின்றது, உங்களது கைத்தட்டல் அதனை உறுதி செய்கின்றது. நாங்கள் கேஸ் சிலிண்டருக்கு மாத்திரமே வாக்கு என்ற இடத்திலே உங்களது அந்த அகோரமான அந்த கரகோஷம் அதனை உறுதி செய்கின்றது. ஆகவே எதிர்வரும் 21ஆம் தேதி எமது பலத்தை காட்ட வேண்டிய ஒரு இடத்திலே நாங்கள் இருக்கின்றோம். கேஸ் சிலிண்டருக்கு வாக்களியுங்கள். இம்முறை வாக்காளர் பட்டியல், வாக்காளர் சீட்டு மிக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த வாக்குச்சீட்டு இம்முறை மிக நீண்ட வாக்குச்சீட்டாக இருக்கின்றது. 38 வேட்பாளர்களின் பட்டியல் அங்கே இருக்கின்றது. ஆகவே சுமார் 1.5 அடிக்கும் 2 அடிக்கும் இடையிலான ஒரு வாக்குச்சீட்டாக இம்முறை இந்த வாக்குச்சீட்டு இருக்கின்றது. ஆகவே இந்த வாக்குச்சீட்டிலே நீங்கள் எந்த இடத்திலே கேஸ் சிலிண்டர் இருக்கின்றது என்பதை மேலே இருந்து கீழாக தேடிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அவ்வாறு அங்கே வாக்குச்சாவடிக்குள் போய் கேஸ் சிலிண்டர் எந்த இடத்திலே இருக்கின்றது என்பதை நீங்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் மிக இலகுவான ஒரு வழியை நான் இந்த இடத்திலே உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதாவது கீழே இருந்து வாக்குச்சீட்டை கையிலே எடுங்கள், நேரடியாக கீழே போருங்கள். கீழே இருந்து 1 2 3வது இடத்திலே இருக்கின்றது கேஸ் சிலிண்டர். வாக்குச்சீட்டிலே கடைசியிலே இருந்து மூன்றாவது இடத்திலே இருக்கின்றது கேஸ் சிலிண்டர். ஆகவே ஒவ்வொருவருக்கும் மிக இலகுவாக கேஸ் சிலிண்டரை அடையாளம் கொள்ள கூடிய ஒரே அந்த தன்மை வாக்குச்சீட்டிலே கடைசிக்கு போங்கள். கடைசியிலே இருந்து 1 2 3 என்று அந்த இடத்திற்கு வாருங்கள். அங்கே கேஸ் சிலிண்டர் கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றது. வீட்டிலே நாங்கள் எவ்வாறு கேஸ் சிலிண்டருக்கு பெரும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கின்றோமோ, விசேடமாக பெண்மணிகளுக்கு கேஸ் சிலிண்டர் என்றால் ஒரு பாரிய விருப்பம், அலாதியான சந்தோஷம். கேஸ் முடிந்த பின்னும் உருட்டி உருட்டி பார்ப்பார்கள், சிறிது கேஸ் இருக்கின்றதா, அதனூடாக சமையலை மேற்கொள்ள முடியுமா என்று உருட்டி உருட்டி பார்ப்பார்கள். இது உங்கள் வீட்டில் மாத்திரமல்ல, எனது வீட்டிலும் நடக்கும் ஒரு சர்வசாதாரண விடயம் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே கேஸ் சிலிண்டரை தேடிக்கொள்வதிலே எமக்கு பிரச்சனை கிடையாது. கேஸ் சிலிண்டர் ஒன்றும் புதிய சின்னமோ எமக்கு தெரியாத ஒரு பொருளோ கிடையாது. நம் அனைவருக்கும் மிக பரிச்சயமான ஒரு விடயம். பெண்மணிகளுக்கு கணவன்மார்களை விட கேஸ் சிலிண்டரை கட்டி அணைத்துக் கொள்வதிலே ஒரு அலாதி பிரியம் என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்வதிலே பெருமிதம் அடைகின்றேன். பெண்மணிகள் சிரிக்கின்றார்கள், கணவன்மார்கள் கோவித்துக் கொள்வார்களோ தெரியாது. ஒருவேளை அவ்வாறு இருந்தால் சொல்லுங்கள், இல்லை இல்லை, இவ்வளவு காலமும் நாங்கள் விறகு வைத்து அடுப்பை ஊதி நிறத்தை மாற்றிக்கொண்டு கருப்பாக மாறியிருந்தோம். இந்த கேஸ் சிலிண்டர் என்பது வீட்டுக்கு வந்த பிறகுதான் நாங்கள் இப்பொழுது எங்களது சுயமான நிறத்தை கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லுங்கள். ஆகவே 21ஆம் திகதி கேஸ் சிலிண்டருக்கு வாக்களிப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை மீண்டும் அரச கட்டிலே அமர்த்துவோம். அதனூடாக எமது எதிர்காலத்தை, எமது வருங்கால சந்ததியிற்கான சரியான அடித்தளத்தை இடவோம் என்று சொல்லிக்கொண்டு உங்கள் அனைவரின் வாக்குகளும் கேஸ் சிலிண்டருக்கு என்ற விடயத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி உங்கள் அனைவரிடமிருந்து அன்பாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள www.vaibznews.com vaibznews.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.